சாம்பார் சாதம்ப்பா. மறந்துட்டேன் அக்கா. டேய் thanks குடிகாரன் ப்ரோ. அவர் போயிட்டாரு போயிட்டாரு. பிரின்சஸ் அண்ணா, அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரின்சஸ் அண்ணா. தம்பி நரிமுத்துன்னு ஐடி வச்சுட்டு வருவார். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்கிட்ட பேசுவார், ஸ்டார்டிங்லேயே பேசுவார். இப்போ ஊருக்கு போயிட்டாருட்டுக்கு. ஊருக்கு போயிட்டு இப்போ தான் தம்பி ரிட்டர்ன் வந்திருக்க மாட்டுக்கு. எனக்கு தெரிஞ்சவர், தெரிஞ்ச தம்பி. நான் ரொம்ப நேரம் அதான் யோசிக்கிறேன். அப்புறம் தான் நரிமுத்து நரிமுத்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசனை வருது. எனக்கு தெரிஞ்ச தம்பி தான். மெம்பர்ஷிப்பு பண்ணிட்டாரு, அமௌண்ட் போட்டுருக்காரு. அக்கா நீங்கள் எங்கே இருக்க? மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன் தம்பி. ரேவதி, உன் ரெட்டை வழி சங்கிலி கண்ணை பறிக்குதா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஹரிஷ் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியாப்பா? அக்கா சேம் தானா? Welcome to the membership. நான் குடிக்கிறேன் அண்ணா. அண்ணா முத்து சொல்லுங்கண்ணா, முத்துன்னு சொல்லுங்க. 14 வருஷம் ஆச்சு அவங்க, 12 வருஷம் ஆச்சு அவங்க ஐடி கிரியேட் ஆகி. எவனோ ஊருக்கு போனப்போ ஐடியை மாற்றி கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறான். அது 14 நாள் மாற்ற முடியாதுல்ல. ஒரு ஐடி வச்சுருக்கவங்க 14 நாள் மாற்ற முடியாது. நிறைய நிறைய ஐடி வச்சு மாற்றுறவங்க மாற்றலாம். அவர் ஒரே ஐடி தான் வச்சுருப்பாரு. முத்துன்னு சொல்லுங்க, நரிமுத்து நரிமுத்துன்னு சொல்லுங்க. செம்ம காமெடி, என்னை வச்சு சூப்பர் அக்கா. கொஞ்ச நேரத்தில் அக்கா. Welcome to the membership, join membership. தலைவரே வாங்க. சாப்பிட்டு சரி ரேவதி, பாய். ஓகே பாய். உங்கள் பின்னாடி என்னமோ இருக்காக்கா, காற்றுல என்னமோ போகுதா? எனக்கு கம்பெனி அஸ்வின் நீ வேற. என்ன ஸ்பெஷல்க்கா? தூக்கம் வருது, போய் தூங்குங்க போங்க. மார்னிங் டியூட்டியா? Okay okay bye Raja. Raja mister edits வாங்க வாங்க. ஹாய். ஓகே ராஜா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, போய் தூங்குங்க. வாங்க மிஸ்டர் எடிட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க ராஜா ப்ரோ, போயிட்டு வாங்க, போய் தூங்குங்கன்னு சொல்லிட்டேன் நான். போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க போங்க. அக்கா உங்ககிட்ட வர மாதிரி நான் வந்தால் நான் பார்த்துக்கிறேன். பிரின்சஸ் அண்ணா ஒர்க்கு முடிஞ்சிருச்சாண்ணா? ஐயோ வேணாம் ராஜா ப்ரோ, போங்க, போயிட்டு வாங்க, தூங்குங்க போயிட்டு. அஸ்வின் சொல்லுப்பா. வாங்க ராகவண்ணா, welcome.
டீ கடையில் நிற்கிது வண்டியா? ஓகே பிரின்சஸ் அண்ணா, ஓகே ஓகே. நீங்கள் அவனை ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. நான் தான் நம்பரை டெலீட் பண்ணி விட்டேன். இதை டெலீட் பண்ணிட்டேன் மெசேஜ். அப்புறம் என்ன விடுங்க, தப்புன்னு பட்டுச்சு நான் டெலீட் பண்ணிட்டேன், விடுங்க. நான் பேசிக்கிறேன், விடுங்க, விட்டுருங்க விட்டுருங்க. டேய் கம்முனு இரேண்டா, ஏன்டா சந்தோஷ் ஏதையாவது கெட்ட வார்த்தையை திட்டுடுமா யாரையாவது? நீங்கள் ஒன் சைடாகவே பேசுகிறீங்க. இல்லை இல்லை நான் திட்டுறேன் அவனை. கம்முனு இரேண்டா, ஏன்டா? ஏய் அவர் நல்லா தானே பேசிட்டு இருக்காரு, ஏன்டா அவரை ஏன்டா திட்டிகிட்டே இருக்கிற? கம்முனு இருக்க மாட்டியாடா? ஏன்டா எனக்கு கடுப்பேத்துற நீ? நான் ஏற்கனவே இப்ப எனக்கு தலைவலி வர வச்சிடாத, சும்மா கம்முனு இருடா நீ. என்னம்மா ரோஷினி எதையோ ஜிலேபியை பிச்சு போட்டு வச்சிருக்கிற, சாப்பிட முடியா ஜிலேபியை? ரசி வாமா, நீங்கள் ஒன் சைடாக பேசுறீங்க. ஐயோ நான் அப்படிலாம் பேச மாட்டேன். சுப்பு சொல்லுங்கள் சுப்பு. பாய் ரசி. டேய் சந்தோஷ், ஏ வேணாரா. டேய் சந்தோஷம், எனக்கு கோவம் வந்துரும்டா. சங்கரன் ப்ரோ எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஏ அக்கா பாவம்டா, எனக்கு ஏற்கனவே மதியானம் ஒரே ஸ்டொமக் பெயின்டா, சாப்பிடாம கடந்து கண்டு வயிறெல்லாம் புண்ணா போச்சுடா. நீ வேற கம்முன்னு இருடா வேற. ஏ அஜித் குமார் தம்பி வா தம்பி, ராத்திரி 10 மணிக்கு மாடிக்கு வந்தா பேய் நிற்கும். எப்படி இருக்க? நல்லா இருக்கே அஜித்து? என்ன என்ன பண்ண சொல்றீங்க? அவனை கொஞ்சம் பேசுங்க, அவனை அமைதியாக இருக்க சொல்லுங்க. எங்கே ஆள் காணோம், எங்கே போனீங்க? நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் எங்கே போனீங்க? என்ன வரை எங்கே சுற்றிட்டு வந்தீங்க? பிசிக்கோ சந்தோஷ் என்ன என்ன பண்ண சொல்லுறீங்க? கொன்னுடுவேனா கொண்டுடுவேனா? ராஜா ஏய் ஐயோ ஐயோ இவன்.